நம்ம Aathi channel இல் இன்றைக்கி திருச்சி நடக்கிற புத்தக திருவிழா தான் பார்த்துட்ருக்கோம். இது எங்கே நடக்குதுன்னா, திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்க வெஸ்ட்ரி ஸ்கூலில் நடக்குது. செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த புத்தக கண்காட்சி நடக்குது. காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து இரவு 9 மணி வரைக்கும் நடக்குது. இதில் 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. இதில் வெளியே கார் பார்க்கிங் தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. முக்கியமாக ஒரு பெரிய அரங்கு அமைச்சிருக்காங்க. மாலையில் பெரியவங்கள்லாம் முக்கியமானவங்களை வச்சு சொற்பொழிவு பண்ணுவாங்க. அது மாதிரி ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதான் உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு தனியாக இங்கேயே இடம்லாம் ஒதுக்கியிருக்காங்க. இது நம்ம சேனலில் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இதில் எல்லா அரங்குக்கும் போய் பார்க்க முடியாது. ஒரு சில முக்கியமான அரங்குகளில் என்னென்ன புத்தகம் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நம்ம பார்க்க போகிறோம். அந்த புத்தகங்கள் சப்போஸ் உங்களுக்கு தேவை, ஆனால் நான் இங்கே வர முடியாத சூழ்நிலை, ரொம்ப வெளியூரில் லாங்கில் இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் எனக்கு நான் என் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா, மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், அது தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டுக்கு அந்த புத்தகம் வந்துடும். அதனால் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம குடும்பத்தோட நம்ம முக்கியம் நம்ம குழந்தைகளையும் கூட்டி வந்து தயவு செஞ்சு புத்தக கண்காட்சிக்கெலாம் நீங்கள் போயிட்டு வாங்க. எவ்வளவோ திருவிழாக்களுக்கு போகிறோம், எவ்வளோ பொழுதுபோக்கு படங்களுக்கு போய் டயத்தை யூஸ் பண்ணுறோம். ஆனால் இது மாதிரி புத்தக திருவிழாக்கள் நடக்கும்போது நீங்கள் புத்தகம் வாங்குறீங்க வாங்கலை அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் போய் உங்கள் குழந்தைகளுக்கு அதெல்லாம் அறிமுகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மேம்படும். ஏன்னா ஒவ்வொரு புத்தகம் படிக்கும்போது நம்ம அறிவு கண்கள் திறக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி புத்தக கண்காட்சியில் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி புத்தகங்கள் நல்ல விஷயங்களை கண்டிப்பாக காமிச்சு அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நன்றி.
பொன்னியின் செல்வன் படம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் பொன்னியின் செல்வன் நாவல் படிக்கிறது, அந்த நாவல் விஷயங்கள் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த வரிசையில பொன்னியின் செல்வன் பாத்தீங்கன்னா 80% புனைவாகவும் 20% உண்மையை வச்சு எழுதியிருப்பாங்க. ஆனா உடையார் அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க 100% உண்மையா பாலகுமாரன் ஐயா வந்து அங்கேயே போய் தஞ்சாவூர்ல ரிசர்ச் பண்ணி பல விஷயங்களை தேடி கண்டு எப்படி அந்த கோவில் கட்டுமானம் நடந்தது, அதாவது ராஜராஜ சோழன் பதவியேற்றதுக்கு அப்புறம் அவர் எப்படி அந்த கோவில் கட்டுமானம் பண்ணினாருங்கிறத முழு வரலாறையும் 6 வால்யூமா இந்த புக்ல நீங்க படிக்கலாம். யாரெல்லாம் பொன்னியின் செல்வன் படிச்சு முடிச்சிட்டீங்களோ அவங்க அடுத்து படிக்க வேண்டிய நாவல் உடையார். சரி, ராஜராஜ சோழனை பத்தி படிச்சிட்டோம், ஆனா அவர் பையன் தானே கங்கை வரைக்கும் போய் கங்கை வரைக்கும் அங்க ஆட்சி புரிஞ்சாரு, அதுக்கப்புறம் இங்கிட்டு கம்போடியா வரைக்கும் போனாரு அப்படின்னா அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கங்கை கொண்ட சோழன். அதனாலதான் அவரை கங்கை கொணர்ந்த சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கங்கை நதியை கொண்டு வந்து இங்க கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு கோவிலையும் எழுப்புறாரு. அவருடைய வரலாறையும் பாலகுமாரன் எழுதியிருப்பாரு. அந்த புத்தகம் தான் இது. கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்து சோழர்கள் வரலாறு தெரிஞ்சுக்கணும். இந்த 2 புத்தகங்களும் வாங்கி படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் ஒவ்வொரு புத்தக கடையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச கடையில் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய புக்ஸ் வாங்கி வச்சுட்டோம், படிக்கிறதே இல்லை. ஐஸ்வர்யா திட்டுவாங்க, புக்கு வாங்கி படிக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. அதனால நான் சின்ன வயசுல, அதாவது என் 10th படிக்கும்போது பாலகுமாரன் எனக்கு அறிமுகம் பண்ணார். ஃபர்ஸ்ட் குரு வழிகாட்டின்னு சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான முறைகள். அவர் வந்து ஏகப்பட்ட அற்புதமான என்னை செலுத்துங்க அவர் தான் காரணம். அவ்வளவு அற்புதமான பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒரு எனக்கு ரொம்ப ஒரு மாரல் சப்போர்ட், வாழ்க்கை பற்றி புரிதல் ஏற்படுத்தினது எல்லாமே பாலகுமாரன் தான். இறைவன் என்ன தியானம் பண்றது, சீக்கிரம் வேலை எல்லாமே சொல்லிக் கொடுத்தது அவர் தான் எனக்கு. அவர் எழுத புக்ல அவர் நிறைய புக்கு எழுதிருக்காரு. ஒவ்வொரு ஒவ்வொரு உயிர் எனக்கு முக்கியமா சமுதாய நாவலோட வரலாற்று நாவல்களும் ஆன்மீக நாவல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் படிக்க வேண்டிய காலத்துல அவர் விசிறிசாமியோட சிஷ்யனாகி அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிச்சாரு அந்த காலகட்டத்துல. அதனால ரொம்ப இன்னும் மெருகேற்றப்பட்ட அதிகமா இருந்துச்சு. அதுல வந்து முக்கியமா அவர் ஒரு பெரிய பெரிய நாவல் இருக்காரு. உதாரணத்துக்கு உடையார்னா 6 வாணி, கங்கைகொண்ட சோழன்னா 4 வாணி, பெரிய பெரிய புக்கு எல்லாமே. ஆனா அவரு கடைசியா கேட்டாங்க, உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச புக்கு அப்படின்னா இது போதும் அப்படிங்கிற புக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான புக்கு. இந்த புக்கை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். கட்டுரை தான் எல்லாமே. ஆனா இது ஒரு மனுஷன் தனியா உட்கார்ந்து இதை படிச்சானா அவர் நல்ல ஒரு வாழ்க்கையில் மேம்படும். அவ்வளவு அற்புதமான புத்தகம். நீங்க பாலகுமாரன் எல்லாம் படிக்க வேண்டிய புத்தகம் தான். முக்கியமா திருப்பந்துருத்தி இதெல்லாம் ரொம்ப பொக்கிஷமான புத்தகம். இதை படிச்சாங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அப்புறம் புருஷ வதம், அப்புறம் எல்லா புக்கும் ரொம்ப இந்த மனக்கோயில ரொம்ப ஒரு 64 வந்த ஒரு முக்கியமான ஒரு கதை. அவர் ஒரு குணர வாழ்க்கை வரலாறு. இதுல எதுவுமே இந்த புக்கு தான் வைக்கலாம், இதான் சொல்லலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த கடைசி அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்த புக்கு எல்லாம் சொர்ண வேட்டிலாம் பயங்கரமா இருக்கும். அந்த தங்கம் தேடி கேரளாவுக்கு போவாங்க ஒரு குறிப்பு, அதை மையமா வச்சு எழுதுனா அவர் பயங்கர பிள்ளைங்க இப்பெல்லாம் இருக்கும். அப்புறம் கூரை பூசணி ஒரு 3 நாவல் இருக்கு. இதுல மகாபலிபுரத்தை மையம், மகாபலிபுரத்துல அர்ஜுன் தபசுங்கிற ஒரு சிற்பத்தை பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அதுல ஒரு பகுதி மட்டும் ஸ்கொயரா எதுவுமே இல்லாம இருக்கும். அது ஏன் அப்படி இல்லாம இருந்துச்சு, அந்த ஸ்கொயர்ல ஏன் சிற்பமே செதுக்காம விட்டாங்க, அந்த சிற்பி எங்க போனாரு அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். அந்த புக்கை படிங்க. ரொம்ப ஒரு அற்புதமான புக்கு. தெரிஞ்சுக்கணும்னா அந்த புக்கை படிங்க. ரொம்ப நன்றி.
இப்போ நம்ம விஜயபாரத பிரசுரத்துல இந்த வருஷம் சில புதிய புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம். உதாரணத்துக்கு அந்த 15 நாட்கள் சுதந்திரம் அறிவிக்கிறதுக்கு அந்த ஆகஸ்ட் 1 இருந்து அந்த 15 நாட்கள் நடந்தக்கூடிய நிகழ்வுகளை பத்தி ஒட்டுமொத்தமா தொகுத்து அதை ஒரு சின்ன புத்தகமா வெளியிட்டிருக்காங்க. நமக்கு சுதந்திர நடந்த சமயத்துல நடந்த எல்லா சம்பவங்களும் இந்த புத்தகத்துல நம்ம
அதாவது 15 நாள் முன்னை பின்னையுமா இல்ல மையம் வச்சா?
அந்த 1ல இருந்து 15, ஆகஸ்ட் 1ல இருந்து 15 வரைக்கும்
ஐஸ்வர்யா, ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி காலையில வரைக்கும் என்ன நடந்துச்சுங்கிறது ரொம்ப அற்புதம்.
என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுல நடந்தது, அந்த பார்ட்டிஷன், அந்த அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க டிமாண்ட் பண்ணது, அங்கிருந்து
ஓகே, பாகிஸ்தான் டிமாண்ட் பண்ணது.
பிரிவினையானது, அங்கிருந்து மக்கள் திரும்ப இங்க ரிட்டர்ன் வந்தப்ப நடந்த விஷயங்கள், அங்க அப்ப தலைவர்களுடைய நிலைப்பாடுகள், அதை பத்தி ரொம்ப நல்லா தொகுத்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. இது அந்த 15 நாட்கள் சொல்லி ஒரு புத்தகம்.
ரொம்ப சிறப்பு. ஓகேங்க,
ரெண்டாவது புத்தகம் வந்து புத்தகம் லோகமாதா அகல்யாபாய் கோல்கர்.
ஓகே,
இவங்களை பத்தி நம்ம ஏன் படிக்கணும்னு நம்ம யோசிச்சோம்னா, இவங்களுடைய 300வது ஆண்டு ஜெயந்தி இந்த வருஷம் நாடு முழுக்க கொண்டாடி ரொம்ப நல்லா கொண்டாடி.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு.
இவங்க யாருன்னு பார்த்தா இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த 12 ஜோதிடலிங்கங்கள், இந்த சத் மடங்கள், பல கோவில்களுடைய நம்ம இன்னைக்கு போய் பார்க்க முடியுது, தரிசிக்க முடியுதுன்னா அதுக்கான முக்கியமான காரணம் இந்த அகல்யாபாய் கோல்கர்.
ஓகே.
இவங்க தான் அந்த கோயில்களை புனர்நிர்மாணம் பண்ணி அதை மீட்டெடுத்து இது பண்ணாங்க. உதாரணத்துக்கு சோமநாத ஆலயத்தை இடிச்சதுக்கு அப்புறம், அந்நிய படையெடுப்பு இடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரதிஷ்டை திரும்ப பிரதிஷ்டை பண்ணது இவங்க தான்.
சரி.
காசி கோயிலை புனர்நிர்மாணம் பண்ணது இவங்க தான். நீங்க இன்னைக்கு கூட காசி கோயிலுக்கு போனீங்கன்னா இப்ப புதுசா அந்த பாதை ஒண்ணு உருவாக்கியிருப்பாங்க.
ம்.
அந்த பாரத மாதா சிலைகளுக்கு மத்தியில இவங்களோட சிலை கூட இருக்கு. சரி, தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம ஏன் இவங்களை பத்தி படிக்கணும்னு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இன்ன அதாவது காசியில இருந்து கங்கை நீரை தினசரி நம்ம ராமேஸ்வர ராமநாத சுவாமி அபிஷேகத்திற்காக தினசரி வர மாதிரி இவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ம். சிறப்பு. ரொம்ப
இன்றைய வரைக்கும் கூட அந்த நிகழ்வு தொடர்ந்துச்சு. இன்னைக்கு நமக்கு நல்ல டிரான்ஸ்போர்ட் இருக்கு, நம்மளாட்டி எளிதா கொண்டு வந்துட முடியும். ஆனா அந்த காலத்துல கூட 3-4 நாள் டிராவல் பண்ணி வந்து தினசரி வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணி அந்த மாதிரி ஒரு பண்ணவங்க அவங்க.
பெரிய விஷயம். இப்ப காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குன்னா ஒரு முக்கிய காரணம்.
ஆமா, 12 ஜோதிடலிங்கத்தையும் புனர்நிர்மாணம் பண்ணது இவங்க தான்.
ஸோ பெரிய விஷயம்.
அதை மீட்டெடுத்தது.
ம்.
பல மடங்கள் நிறுவி இருக்காங்க, பல அன்னச்சத்திரங்கள், தர்மசாலைகள், இப்படி பல விஷயம் பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டு அதான் சொன்னாங்க, ராமநாத சுவாமி அந்த கோவில் வரைக்கும் இவங்களுடைய சேவைங்கிறது அந்த மாதிரி ஒருத்தவங்க.
ம். தொடர்ந்துட்டு இருக்கு. ம்.
அவங்களோட 300வது ஆண்டு விழா இன்னைக்கு நாடு முழுக்க நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
சிறப்பு.
அந்த சமயத்துல அவங்களை பத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கோம்.
ம்.
இது லோகமாதா அகல்யாபாய் கோல்கர்.
ஓகே.
அந்த புத்தகத்தை கூட நம்ம வாங்கி படிக்கும் போது அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க எங்கேயோ இருந்து தமிழ்நாட்டுக்கு இது பண்ணிருக்காங்க, ராமேஸ்வரத்துக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும்.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பா. சரி.
சுதந்திர போராட்டத்துல சிறுவர்களின் பங்கு அப்படின்னு சொல்லி நம்ம வித்யா பாரதி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய புத்தகம் இது.
ம். ம்.
பொதுவாகவே நமக்கு சுதந்திர போராட்டம் அப்படின்னாலே பெரிய பெரிய தலைவர்கள் மட்டும் தான் தெரியும். அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காந்தி, நேரு, இந்த மாதிரி குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும்.
ம். ம்.
அதுல வந்து சுதந்திர போராட்டத்துல எப்படியெல்லாம் சிறுவர்கள் இருந்தாங்க, அவங்க எந்த மாதிரியான பங்களிப்புகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தொகுத்து சுதந்திர போராட்டத்தில் சிறுவர்களின் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க.
ம். ம். சூப்பர்.
ரொம்ப சின்ன புத்தகம், 20 ரூபாய் தான் இதோட விலை.
ம்.
நம்ம ஸ்கூல் பசங்க அவங்க மத்தியில இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும்.
கண்டிப்பா
அது எங்கேயாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் தேவைப்படும் மாணவர்கள். அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனை உருவாக்கக்கூடிய மாதிரி அவங்க ஒரு சின்ன புத்தகம் ரொம்ப எளிய விலையில பள்ளி மாணவர்கள் வாங்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க.
கண்டிப்பா. ம். ம். ரொம்ப சிறப்பு ஜெய். ரொம்ப நன்றி. சூப்பர்.
நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு நாட்டுல வந்து அயோத்தி ராமர் கோவில் மீண்டும் கட்டி எழுப்பியிருக்காங்க.
ம்.
அதுல ஒவ்வொருத்தவங்களுடைய பல லட்சக்கணக்கான பேரோட தியாகம் அதுல இருக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த ஆலயம் இருக்குன்னா அதோடைய முக்கியமான காரணம் இவரும் ஒருத்தர்.
ம்.
இவர் பேர் கே கே முகமது அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் அகழ் ஆராய்ச்சி பண்ணவர். இவர் ஒரு கேரளாவை சார்ந்தவர், ஒரு முஸ்லீம்.
ம்.
இவர் தான் வந்து இங்க இந்து கோவில் இருந்ததுக்கான அடையாளம் இருந்தது அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை வெளியிட்டு இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்ததுக்கும் இன்னைக்கு அயோத்தி கோயில் அமைஞ்சதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இவர் தான்.
ம். சூப்பர்.
மதங்களை கடந்து உண்மையாவே இந்த தேசத்தோட அடி இது விஷயம் வெளில வரணும், அடிநாதம் வெளியில தெரியணும், அங்க கோவில் இருந்தது உண்மைதான் அப்படின்னு நமக்கு அப்படி சொல்லி அவர் எழுதின புத்தகம் நான் ஒரு பாரதியன்கிறது.
ம். சிறப்பு.
அவருடைய இது சம்பவங்கள் எல்லாம் இதை தொகுத்து அவர் சொல்லியிருக்காரு. அவரை பத்தி நம்ம தெரிஞ்சு படிச்சுக்கிட்டா நமக்கு இதா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் ஒரு முஸ்லீமா இருந்தா கூட அந்த இடத்துல அந்த பிரச்சனையை வந்து இந்து முஸ்லீம் அப்படிதான் இருந்தது.
ஆமா,
அதையெல்லாம் தாண்டி முஸ்லீம் அவர் மதத்திலேயே அவருக்கு இருந்த எதிர்ப்பையும் தாண்டி இந்த விஷயத்தை அவர் வெளியில கொண்டு உண்மை கொண்டு இந்த நாட்டோட உண்மையான வரலாற்றை வெளில கொண்டு வரணுங்கிறதுக்காக அவர் ஒரு சிறந்த ஒரு பாரதிய இந்த நாட்டோட குடிமகனா இருந்திருக்காரு.
உண்மையை கொண்டு வந்திருக்காரு. சிறப்பு,
அவர் எழுதின புத்தகம் இது. அது தமிழ்ல நமக்கு இங்க கிடைக்குது.
ரொம்ப அற்புதம்.
ஏ குரு, இப்ப நம்ம யோகா சொசைட்டி ஆஃப் இந்தியாவோட ஸ்டால் இருக்கோம். திருச்சியில புத்தக கண்காட்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டால் நம்பர் 52. இப்ப இந்த முக்கியமா உங்க எல்லா புக்கும் தெரியும். நம்ம குருஜியோட புக் பரமஹம்ச யோகானந்தரோட ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகம். இந்த புக்கை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம், அவ்வளவு பெரிய புக்கு. என் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் போது, அதாவது உலகத்துல தலை சிறந்த புத்தகங்கள்ல ஒரு புத்தகமா 20ஆம் நூற்றாண்டுல அறிவிச்சிட்டாங்க. பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, உலக அளவுல முக்கியமான யூனிவர்சிட்டியில கூட இது பாடம் வச்சுட்டாங்க. ஏன்னா அவ்வளவு வேல்யூ புக். யோகத்துக்கு சரி வாழ்க்கைக்கும் சரி அவ்வளவு வேற வேல்யூ புக். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இதை வந்து நம்ம சாதாரணமா எல்லாரும் படிக்கலாம், தியானம் பண்ணணும்னு படிச்சா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பிசினஸ் பண்ற படிச்சா பிசினஸ் தெளிவா பண்ணலாம். ஒரு மாணவர் படிச்சா நல்லா கல்வி பண்ணலாம். ஒரு வீட்டுல இருக்க லேடிஸ் படிச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையை ஒழுங்கமா நம்ம சிறப்பா கொண்டு போறதுக்கான வாய்ப்பா இருக்கு. எல்லாருமே எல்லா வேலை உள்ளது. கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஒரு மகான்களோட வாழ்க்கை வரலாறு இந்த புக்ல இருக்கு. மிகப்பெரிய சயின்டிஸ்ட் 2 பேர் வாழ்க்கை வரலாறு இருக்கு. சொல்ல போனோம்னா தூக்கமற்ற மகான், ஈவன் கொண்ட மகான், அது மாதிரி பல்வேறு மகான்கள் சார், அதாவது உணவை உட்கொள்ள யோகினி, பல்வேறு பெரிய பெரிய மகான்களை பற்றி, முக்கியம் மகாவதார் பாபாஜி பத்தி உலகத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன புக்கு இந்த புக்கு தான். நிறைய பேர் அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, ஆனா மகாவதார் பாபாஜி ஒருத்தர் இருந்தாரு அப்படிங்கிற சொல்ல வந்த புக்கு இந்த புத்தகம். பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புக்கு படிச்சா போதும். ரொம்ப ரொம்ப அற்புதமான புக்கு. இந்த புக்ல கிட்டத்தட்ட ஒரு 80 போட்டோ இருக்கு. பெரிய புக்கு கிட்டத்தட்ட. ஆனா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியா ரேட்டு தராங்க. ஒரு அதாவது சின்ன எடிஷன்னா 180 ரூபாய்க்கும் பெரிய புக்கு 200 ரூபாய்க்கும் தராங்க. எல்லாரும் கண்டிப்பா வாங்கி பயன்படுத்தி. திருச்சி புத்தக கண்காட்சி போடுறாங்க, ஆஃபர் 10% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா வாங்கி பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில மேம்படுத்திக்கக்கூடிய பல்வேறு அற்புதமான புத்தகங்கள் இருக்கு. குட்டி குட்டி புக்கு தான். உங்களுக்கு 10 ருபீஸ் தான், 10 20 ரூபா தான் வரும் புக்குலாம். வெற்றி விதிமுறைகள் குழந்தைங்க வாங்கி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப அடுத்த ஒரு முக்கியமான புக்கு, அனைத்து பேரனும் அதாவது பெற்றோர்கள் படிக்க வேண்டிய புத்தகம். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த புத்தகத்தை படிக்கிறாங்க, அதை கடைபிடிக்கிறது இல்லை. கடைபிடிக்க வேண்டிய புக்கு தான். ஏன்னா குழந்தை வளர்க்கறது நீங்க பெரிய கலையாயிருச்சு. நம்மனா சிறு வயசுல நம்ம எப்படி பிறந்தோம், 10 பிள்ளை இருக்கும் கூட மாதிரி எல்லாம் விளையாண்டு பேசி வளர்ந்தோம் அந்த காலத்துல. இப்ப அப்படியெல்லாம் இல்ல. ஒரு வீட்டுல ஒரு குழந்தை தான் இருக்கு. அவங்க எப்படி எப்படி வீட்டுல இருக்கிறது, என்ன பண்றது, எப்படி அடுத்த சொந்தக்காரங்க எப்படி பழகுறது, யார்கிட்ட எப்படி அப்ரோச் பண்றது, எதுவுமே தெரியல. ஒரு குட் ஹேபிட் பேட் ஹேபிட்னா என்னன்னு தெரியல. அவங்க சின்ன சின்ன விஷயம் கூட குழந்தைங்களுக்கு தெரியல. அவங்க அப்பா அம்மா சொல்லி தரதுக்கு நேரம் இல்லை. ஆனா குழந்தை கஷ்டப்பட்டு பேசுறாங்க, ஆனா எப்படி வளர்க்கறதுன்னு அவங்களுக்கு தெரியல. சொல்ல போனோம்னா ஒரு 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் ஸ்கூல்ல இருக்காங்க குழந்தை. மிச்சம் 16 மணி நேரம் வீட்டுல இருக்கு. இந்த 16 மணி நேரம் வீட்டுல இருக்கும்போது கத்துக்கிறதா பெரிய விஷயம். நிறைய ஸ்கூல்ல கத்துக்கிறாங்க, ஸ்கூல்ல டீச்சர் சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்டுல பெரிய பெரும்பாலான நேரமும் நம்ம வீட்டுல நம்ம கிட்ட குழந்தை இருக்கு. அப்படிப்பட்ட குழந்தைக்கு நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்கள் சொல்லி தரும் போது அது வருங்காலத்துல ஒரு சிறந்த ஒரு குடிமகனா உருவாக்க முடியும். ஒரு சிறந்த மனிதனா உருவாக்குறதுக்கு பெற்றோரோட பங்களிப்பு என்ன செய்யலாம் குருஜி பரமஹம்ச எவ்வளவு ரொம்ப அற்புதமா சும்மா சிம்பிள் 20 ரூபா தான் புக்கு. ரொம்ப அற்புதமான பல்வேறு விஷயங்கள் அந்த புக்கை சொல்லியிருக்காரு. இந்த புக்கு படிக்கிறவங்க குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்கலாம், அவங்க எப்படி கோத்ரூ பண்ணி கொண்டு போகலாம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க வந்து இது பண்ண முடியும், ஹேண்டில் பண்ண முடியும். அப்படிங்கிறது இந்த புக் கண்டிப்பா எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்க. இது வந்து திருச்சியில புத்தக கண்காட்சியில யோகா சத்சங்க சொசைட்டி அப்படின்ற 54வது ஸ்டால்ல இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் வாங்கி பயன்படுத்தி. ஓகே, அடுத்து ரெண்டாவது ஒரு முக்கியமான புக்கு ஒளி உள்ள இடத்தில். ஒளி இடத்துல என்ன இருக்காது, இருள் இருக்காது. அதனால இருளை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதை, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒளியை ஏற்படுத்தணும் அந்த புக் கண்டிப்பா நீங்க படிக்கணும். ஏன்னா பரமஹம்ச யோகானந்தர் பல்வேறு அற்புதமான புத்தகங்கள் இருக்காரு. உங்களால எல்லா புக்கும் படிக்க முடியாது. ஏன்னா அந்த அவர் பெரிய பெரிய கடல்ல கூட்டம் பெருங்காய தர மாதிரி தான் அவர் விஷயங்கள், இவ்வளவு அற்புதமான விஷயங்கள், அவ்வளவு விஷயம் கொட்டி கிடக்கு. அந்த என்ன கொட்டி கிடக்கிற அற்புதமான முத்துகளை பூரா தொகுத்து ஒரு மாலையை கூத்தாய் கூப்பிடுமோ அதான் அந்த ஒளி உள்ள இடத்தில். ரொம்ப அற்புதமான கருத்துக்கள். படிக்கும் போது நீங்க பிரமிச்சு போயிருவீங்க. நம்ம கர்ம வினை கர்ம வினை கர்ம வினை தான் வாழ்க்கையை போட்டு பரட்டுது, கர்ம வினை தான் வந்து செய்ய விட மாட்டேங்குது. அந்த மாதிரி நிறைய நம்மளே நம்ம தாழ்த்திக்குவோம், நம்மளே நம்ம பல நெகட்டிவ் நிறைய விஷயம் செஞ்சுக்குவோம். ஆனா அந்த ஒவ்வொன்றுக்கும் சொல்யூஷன் ரொம்ப அழகா சும்மா சின்ன 2 வரி 3 திருக்குறள் மாதிரி தான் ரொம்ப அழகா அற்புதமா கொடுத்துருக்காரு. ஒரு திருக்குறள் வந்து எவ்வளவு ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இந்த புத்தகம் படிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான பிசினஸ் மாற்றம். சாதாரண எல்லாரும் படிக்கலாம், மாணவர்கள் படிக்கலாம், பிசினஸ் பண்றவங்க படிக்கலாம், எல்லாரும் படிக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான புத்தகம் அந்த ஒளி உள்ள இடத்தில். கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாங்கிக்கோங்க. இந்த புக்கு வந்து திருச்சியில புத்தக கண்காட்சி ஸ்டால்ல போட்டிருக்காங்க. யோக சொசைட்டி ஆஃப் இந்தியா 52வது புக் ஸ்டால் போட்டாங்க. கண்டிப்பா
வணக்கம். இங்கே புத்தக திருவிழா திருச்சியில கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அறிவு தேடலுக்கு ஒரு கிடங்காக இந்த புத்தக கிடங்கு நம்மளுடைய திருச்சி, அதுவும் குறிப்பாக பேருந்து நிலையத்துக்கு மிக அருகிலே அமைஞ்சிருக்கு. இந்த 10 நாளும் பெரிய கொண்டாட்டமாக மாணவர்களுக்கு அமையும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த அடிப்படையில் இங்கே இந்த மாணவ நண்பன் அப்படிங்கிற இந்த புத்தகம், சின்ன புத்தகம் என்ன சொல்லுகிறது என்றால், இன்னைக்கு மாணவர்கள் அலைபேசிக்குள்ள விளையாட்டுகளை பார்த்துக்கொண்டு அதுக்குள்ள விளையாண்டு கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இழந்து போறாங்க. படிப்பதற்கோ அல்லது நினைவாற்றலோ அல்லது எதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கேள்வியோ இல்லாத அடிப்படையில குழந்தைகள் மாறிக்கிட்டு இருக்காங்க. அதை மாற்ற வேண்டுமானால் அவர்களுக்கு நண்பர்கள் தேவை. எப்படிப்பட்ட நண்பர்கள் என்று சொன்னால் அது ஆசிரியர்களோ பெற்றோர்களோ அல்லது வேற யாரா வேணாலும் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து ஒரு மாணவனுக்கு யார் நண்பனாக இருக்க வேண்டுமானால் புத்தகம். அதைதான் இந்த நூல் பேசுகிறது. புத்தகம் தனக்கான வாசகர்களை இனிமையாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய கருவாக இருக்கிறது. வாங்கி வாசிங்க, மாற்றங்களை குழந்தைகளிடத்தில் நீங்கள் காண முடியும். வாய்ப்புக்கு நன்றி.
Thank you. Third standard படிக்கும்போது, ஏன்னா படிக்கும்போது சொல்றீங்க, மூணாவது படிக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி படிச்சேன். ராணி கமிஷன், முத்து கமிஷன், நம்ம ஒரு 90s அந்த ஏஜ்ல உள்ளவங்க ரொம்ப விரும்பி படிச்சிருப்பாங்க. அது ரொம்ப ஒரு பார்க்க பயங்கர த்ரில்லிங்கா இருந்துச்சு. இப்போ இஷ்டமா காலத்துல அழிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருந்து திரும்பி பார்த்தா இப்ப கஷ்டம் கமிஷன்ல பயங்கரமா இருக்கு. ஏகப்பட்ட கமிஷன் இருக்கு, எதை வைக்கலாம் எதை விடலாங்கிற மாதிரி. இந்த மாதிரி சதீஷ் ஒருத்தர் இருக்காரு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் தான் இப்ப இதுக்கு தனியாக ஒரு மார்க்கெட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு நான் காமிக்ஸ் புக் பழம் சும்மா வீட்டுல வச்சுங்க. இனிமேல் என் பொண்ணு ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிக்க மாட்டேங்குது சொன்னா அது நான் விட்டு தரேங்க. சும்மா 3 ரூபாய் வாங்கின புக்கெல்லாம் மொத்தம் ஒரு 50 நிமிஷம் வச்சேன்னா அது 10,000 விட்டு கொடுத்தாரு. எனக்கே ஆச்சரியமா ஆயிடுச்சு. சொல்றேன், அது மொத்த மதிப்பு ஒரு 50 ரூபா வரும். பார்த்தா 10,000 ரூபாய் வேலைக்கு தங்கத்தோட பல மடங்கு வேலையை கூடிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு நம்ம வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன அசால்ட்டா செய்யற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய பொக்கிஷங்களா இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா நீங்களே பிரமிச்சு போயிருவீங்க, அப்படிதான் இருக்கு புக் எல்லாமே. இந்த காமிக்ஸ் புக்ஸ் இது வந்து திருச்சி புத்தக கண்காட்சியில இந்த புக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப போயிட்டு இருக்கு. ஸ்டால் நம்பர் வந்து 60 நம்பர் ஸ்டால் நம்பர் கண்டிப்பா பாருங்க.